ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். மதுரையில் ஒரு சம்பவம் பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கிறது. அங்கே இருக்கிற மத்திய சிறைச்சாலையில் இருக்கிற கைதிகளை பார்க்க போகிறவங்க கிட்ட உதவி ஜெயிலர், சப் ஜெயிலர்னு இருக்கக்கூடிய பாலகுருசாமி, வயசு அவருக்கு ஐம்பத்தி ரெண்டு, நல்ல பெண்களாக இருக்கக்கூடியவர்களெல்லாம் பார்த்துக்கிட்டு தொலைபேசி எண்களை வாங்கிட்டு உள்ளே இருக்கிற உறவினர் சிறையில் பார்க்குறவங்களுக்கு அனுமதி மறுக்கிறது கொடுக்கறது எல்லாம் அவர்கிட்ட தான் இருக்குது. அப்போ நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணாதான் அதெல்லாம் வந்து சரிப்பட்ட முடியும், அவருக்கு உள்ள சலுகை காட்ட முடியும், அவர் நல்லபடியாக பார்த்துக்கிறேன் அப்படிலாம் சொல்லி நிறைய விஷயங்கள் செய்துக்கிட்டு இருக்கிறதா அவர் மேலே நிறைய குற்றச்சாட்டுகள் இப்பொழுது வெளியே வந்துட்டு இருக்கு. என்ன நடந்ததுன்னா, சிறைக்குள்ளே இருக்கக்கூடிய தன்னுடைய தந்தையை பார்க்கறதுக்காக வங்கி அதிகாரி அவர் ஒரு வழக்கில் உள்ள மாட்டிக்கிறாரு. அவரை பார்க்கறதுக்காக மனைவியும் மகளும் போகிறாங்க. அப்போ அவரை வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பேசி அந்த பொண்ணை வந்து ஏதோ ஒரு விஷயமா சந்திக்கணும் சந்திக்கணும் வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப அந்த பொண்ணுக்கிட்ட அத்துமீறி நடந்துக்க முயற்சி பண்ணுறாரு. தப்பி வெளியே ரோட்டுக்கு போகும்போது வழியை போயிட்டாங்க வரிச்சு கையை பிடிச்சி இழுத்து வழியை மறித்து அந்த பொண்ணு நடு ரோட்லேயே வந்து செருப்பால் அடிச்சிருக்கு. யாரை பார்த்து இந்த மாதிரிலாம் செய்கிற, ஏன்டா அப்படிலாம் செய்கிற சொல்லிட்டு அடிக்கிறப்ப அங்கே இருக்கக்கூடிய நிறைய பேர் அது வீடியோ எடுத்திருக்காங்க. அது சமூக வலைத்தளங்களில் வந்திருக்குது. இதெல்லாம் இப்போ வந்து பார்த்த செய்தி. இதை ஒட்டி என்ன நடக்குதுன்னா, உடனடியாக அங்கே இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்னு சொல்லக்கூடிய புகழ்பெற்ற நம்ம சகோதரர் ஹென்றி தீபன் அவர் வந்து அவர் உள்ளே போயிட்டு இந்த விஷயத்தை தலையிட்டு மகளிர் கால காவல் நிலையத்தில் புகார் கொடுக்க சொல்கிறாங்க. புகார் கொடுத்து அதுக்கு அழுத்தம் கொடுக்குறாங்க. தொடக்கத்தில் ஒரு மெத்தனமாக இருக்குது. வழக்கம் வழக்கம் போல் அரசு ஊழியர் இல்லை அவர். அரசு ஊழியர்னா அவருக்கு எல்லா சகல அதிகாரமும் வந்துடுது இல்லை. ஆனால் எப்படி இருந்தாலும் சக அரசு ஊழியரை காப்பாற்றியாக வேண்டும் ஒரு பெரிய முயற்சி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கிறது. வழக்கம் போல் இதுக்கு சாதி பின்புலங்கள்லாம் வந்துடும். இந்த சிறுமியும் இன்னொரு நல்லா ஆதிக்க சமூகம்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய சமூகத்தை சேர்ந்த சிறுமி தான். அப்போ அதை வந்து எப்படியாவது இது வந்து இவர் காப்பாற்றின்னு சொல்லிட்டு பத்து லட்ச ரூபா பேரம் பேசுகிற வரைக்கும் நடக்குது. மகளிர் காவல் நிலையத்தில் இந்த புகார் விசாரணை ஒரு ஒரு நாள் வரைக்கும் மெத்தனமாக ஓடுது. பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. பத்து லட்ச ரூபா கூட கொடுத்து ஒரு சரி கட்டில தான் விட்டுறலாம் அதோட அப்படின்ற மாதிரிலாம் முடிக்கிறாங்க. கடைசியாக ஹென்றி தீபன் போன்ற தீபன் போன்றவர்கள்லாம் உள்ளே போய் தலையிட்டு மிகப்பெரிய அளவில் அழுத்தம் கொடுத்த பிற்பாடு சிறைத்துறை ஐஜி பழனி டிஐஜி சிறைத்துறை டிஐஜி பழனி வந்து விசாரணை நடத்துகிறாரு.
விசாரணையில் இது எல்லாமே உண்மைதான். எப்பயுமே விசாரணை நடத்துறவங்க நடு ரோட்டில் நடந்தாலும் கூட, உலகமே சாட்சியாக இருந்தாலும் கூட, இந்த அதிகாரம் மட்டும் வந்து ஒரு விசாரணைன்னு ஒன்று வைக்கும். அவங்களுக்கு ஏற்பட்ட அவங்களுக்கான ஒரு விசாரணை வைக்கும். அந்த விசாரணையில் நிறைய நெளிவில் சொல்லியெல்லாம் பார்க்க முடியுமான்னு பார்ப்பாங்க. அப்படி ஒரு விசாரணை நடத்தி வேறு வழி இல்லாமல் அவரை வந்து இப்போ சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இது வரைக்கும் செய்திகள் பரபரப்பாக எல்லா இடத்துலையும் போயிட்டு இருக்குது. நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு பெரிய சமூகத்தை சேர்ந்தது, ஒன்றும் வெளிப்படையாக சொல்லப்போனால் முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தது அந்த பெண் சிறுமி. பெரிய பாதிப்பு வந்திருக்குது. ஒருத்தர் கூட போய் குரல் கொடுக்கல, பேசலை, இதுக்காக முன்னே நிற்கலை. ஒரு நியாயம், நீ அந்த சமூகத்துக்குன்னு பேச வேணாம், ஒரு நியாயம் அநியாயம் இருக்குல்ல. என்னதான் அரசு அதிகாரம் உங்ககிட்ட எல்லா செல்வாக்கு இருக்குன்றதுக்காக நீங்கள் யாரை வேணாலும் என்ன வேணாலும் செய்யலாமா? இப்போ அந்த பழனி, அந்த பாலகுருசாமி மேலே விசாரணை நடத்தினார் டிஐஜி பழனி. அதை ஒட்டி நிறைய தகவல்கள் பேப்பரில் வந்துருக்கிறது பார்த்தா அதிர்ச்சியாக இருக்குது. இவர் அங்கே உக்காந்துக்கிட்டு, இவர் வந்து ஒரு சூப்பரிண்டென்ட்டுக்கு ஓட்டுநராக இருந்தவர். அந்த அதிகாரத்தை வச்சுக்கிட்டு சப் ஜெயிலராக இருந்துக்கிட்டு மேலிடத்துல எல்லாரையும் உள்ள சிறைத்துறைக்குள்ளேயே அவரை கண்டா எல்லாருக்கும் பயம். பாலகுருசாமியை கண்டா அந்த அளவுக்கு ஒரு பெரிய செல்வாக்கு இவருக்கு. இவரை இப்போ யாரும் பகச்சிக்க முடியாது. சாதியை பின்புல அரசியல் ஒரு பக்கம் உள்ள நிறைய சிறைத்துறைக்குள்ள அங்கே ரொம்ப ஒரு பெரிய அளவில் போயிட்டு இருக்கு. அது தனியாக வந்து பேச வேண்டிய ஒரு விஷயம். இதெல்லாம் இந்த அரசு வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கிறது இன்னொரு பக்கம். இந்த அதிகாரியை வந்து இந்த சப்ஜெயிலர் ஏகப்பட்ட பேர் இந்த மாதிரி பண்ணியிருக்கிறான். அவங்களுக்கு நெருக்கடி வேற இல்லை, என்ன செய்ய முடியும்? உள்ள கணவரோ அண்ணனோ தம்பியோ அப்பாவோ யாரோ உறவினர் உள்ள இருக்கிறப்ப இவங்க இந்த மாதிரியான நெருக்கடி கொடுத்து எத்தனை பேர்கிட்ட இந்த மாதிரிலாம் செய்திருப்பான் அப்படின்னு ஒன்று ரெண்டு இப்போ செய்தி வெளியே வந்திருக்குது. போக்சோ சட்டத்தில் போட்டிருக்கிறாங்க. இப்போ அந்த சிறுமிக்கு மேலே என்னன்னா, அரசு ஊழியரை செருப்பால் அடித்ததாக, எதால் அடித்தா அவங்கள தகும் சொல்லு, என்ன உனக்கு அரசு ஊழியர் தகுதி? நீ எப்போ வந்து இந்த போக்சோ சட்டத்தில் கைது செய்யப்பட்ட உனக்கு என்ன இருக்குது? அப்புறம் எதால் அடிச்சான்னா, ஒரு பெண் தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக, தற்காத்து கொள்வதற்காக எதை கொண்டு தாக்கினாலும் தப்பில்லை. ஏற்கனவே இங்கே திருவள்ளூர் மாவட்டத்தில் அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்து ஒரு கொலையே விழுந்துருச்சு. அப்போ அது வந்து அந்த சூப்பரிண்டென்ட்டே வந்து காவல்துறை அதிகாரியை வந்து சட்டத்தை பயன்படுத்தி தன்னை தற்காத்து கொள்வதற்காக இது நடந்ததா சொல்லி அந்த விஷயத்தை முடிச்சதெல்லாம் ஏற்கனவே இருக்குது. அப்புறம் என்ன உங்களுக்கு அரசு ஊழியர் வந்து அங்கே வந்து வெட்டிட்டாரு, இதை பண்ணிட்டாரு, அவரை வந்து செருப்பால் அடித்ததாக ஒரு வழக்கு போட்டிருக்கிறாங்க. இது வந்து எவ்வளவு பெரிய அநீதி. இதை வழக்கு போட்டு அவர் வந்து சிறைக்கு உள்ள தள்ளுறது, இதெல்லாம் எந்த அளவுக்கு உச்சத்துக்கு போயிட்டு இருக்கு இந்த மாடல் அரசு சொல்லுங்க. அங்கே நடந்துகிட்டு இருக்கிற அவ்வளோ அழிச்சாட்டியமும் அவங்களுடைய உளவுத்துறை மூலமாக அரசுக்கு தெரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். சிறைக்குள்ள நடக்கிற எந்த ஒரு விஷயமும் சரி தெரியாமல இந்த மாதிரியான புகார், குற்றச்சாட்டு, இப்படியான நபர் இப்படி இருக்கிறார் எல்லாம் அவங்க தெரிஞ்சிருக்கா. சரி, இப்போ நடந்து போச்சு சம்பவம், அந்த சிறுமி மூலமாக வெளியே வந்திருக்குது, விசாரிச்சிருக்கீங்க, சஸ்பெண்ட் பண்ணிருக்கீங்க, அது வரைக்கும் சரி ஓகே. ஒரு பாதிக்கப்பட்ட பெண்ணு மேலேயே அந்த சிறுமி மேலேயே அரசு ஊழியரை தாக்கினார் அப்படின்னா அப்புறம் என்ன உனக்கு இங்கே இருக்குது? என்ன உங்களுக்கு அரசு ஊழியர் மட்டும் மட்டும்தான் அவ்வளோ எல்லாமும் சகலமும் கொடுத்துருக்குது அவங்களுக்கு? மக்களா அரசு ஊழியரா சொல்லுங்க? மக்களுக்காக தான் இந்த அரசு ஊழியர்களே, மக்களுடைய வரி பணத்துல தான் அரசு ஊழியர்களுக்கு சம்பளம். இந்த மக்களுக்கு சேவை செய்ய தான் அரசு ஊழியர். இந்த இந்த எண்ணம் இல்லையே உங்ககிட்ட.
நேற்று வரைக்கும் சாதாரணமாக இருந்துவிட்டு இன்னைக்கு அமைச்சராக உட்காந்துட்ட உடனே ஏதோ இந்த மக்களுக்கு பார்த்து பிச்சை போடுற மாதிரியே பேசிட்டு போகிற போக்குற மாதிரி தான் நீங்கள் அரசு ஊழியருக்கு வந்து அரசு ஊழியர்களுக்கு மட்டும்தான் வேணும்னா மக்களை விட்டுருங்க. நீங்கள் எங்களுக்கு அரசு ஊழியர் மட்டுமே போதும், நான் மக்கள்கிட்ட ஓட்டு கேட்க போக மாட்டேன்னு விட்டுருங்க அந்த அரசு. ஏன்னா மக்கள் அவ்வளோ இலக்காரவங்களுக்கு அரசு ஊழியர்கள்லாம் அவ்வளோ உச்சத்தில் இருக்கிறவங்களா? அரசு ஊழியர் பக்கத்தில் நியாயம் பாதிக்கப்பட்டிருக்குது. அரசு ஊழியர்களுக்கான சம்பளம் உள்ளிட்ட காலி இடங்கள் உள்ளிட்ட போராட்டங்கள்லாம் ராவணால நிறைய நான் ஆதரித்து பேசியிருக்கிறான். எல்லா அரசியல்வாதிகளுக்கும் நான் பொதுவாக சொல்லலை. தவறு செய்யக்கூடிய அரசியல் அரசு அரசு ஊழியர்களுக்கு மீது தண்டனை வருது, இருக்கட்டும். அதுக்கு எப்படி எல்லாம் ஒன்றா சேர்ந்து போயிட்டு ஒன்றா அரசு ஊழியர்கள் பாதிக்கிறாங்கன்னு அரசு ஊழியர் செருப்பால் எதால் அடிச்சான்னா அதுக்கு அந்த சிறுமி மேலே வழக்கு போட்டு மிரட்டி உள்ளே அனுப்புறதுக்கான ஏற்பாடு நடந்துட்டு இருக்கு. அநேகமாக இது ஒளிபரப்பாகிற நேரத்தில் சிறைக்கும் போயிருக்கலாம் அல்லது போகாமல் இருக்கலாம். ஆனால் வழக்கு பதிவு செய்தது தவறு இல்லையா? என்ன அதுதான் மாடல் அரசா? இதுதான் பெண் உரிமைக்காக நீங்கள் செய்யக்கூடிய வேலையா? இதான் உங்களுடைய பெரியாரிசமா? அந்த கேள்விகள் தான் உள்ள வருதா இல்லையா? ஒரு தார்மீக பொறுப்பு, ஒரு தார்மீக கோபம் உங்களுக்கு வரணுமா இல்லையா? அப்படி ஒரு அநீ அநீதி இந்த பெரியார் மண்ணில் இனியும் நடக்கக்கூடாது அப்படின்னு எப்போத்தான் நீங்கள் முடிவு எடுக்க போறீங்க? எல்லாத்துக்கும் பெரியாரை கொண்டுட்டு வரீங்களே. இப்போ இந்த விஷயத்துல பெரியாரை கொண்டு வந்து பெரியார் இந்த பெண்ணியம் பேசக்கூடியவர்கள்லாம் என்ன பண்றாங்க? இதுக்குள்ள நேரம் பொங்கி எழுந்திருக்க வேணாம். ரெண்டு நாளாக நடந்துட்டு இருக்கு, எங்கே போயிட்டு இருக்கீங்க? ஒரு சிறுமிக்கு இந்த மாதிரி நடந்திருக்குது, என்ன குறை சொல்லுவீங்க, பேசுவீங்க? இந்த சிறுமிக்கு இப்படி நடந்திருக்குது, இது வந்து சரியா தவறா அரசு செய்வது எப்படி நியாயமா? அந்த கேள்வி கேட்டிருக்கணுமா இல்லையா? ஏன் அதில் பேசாம மௌனமா இருக்கிறீங்க? இப்போ இதை வச்சுட்டு நாளைக்கு என்ன வேணாலும் ஒரு பெண் வந்து ஐயோயோ என்னதான் இருந்தாலும் அதுங்களாம் குடும்பத்திலே இருந்துட்டு வரவங்க, நாளைக்கு நம்ம மேலே அரசு ஊழியரை தாக்குனதா வந்து இப்படி வந்து கேஸ் போட்டு ஜெயிலுக்கு அனுப்பிச்சா என்ன பண்ணுறதுன்னு எத்தனை பெண்கள் நாளா பின்ன நடக்கிற அந்த விஷயங்களுக்கு கூனி குறுகி சகிச்சுட்டு போகிற ஒரு நிலையை ஏற்படுத்துறது மாதிரி அச்சுறுத்தல் நடத்துது இல்லை அரசு தரப்புல. எப்படி அந்த சிறுமி மேலே இந்த வழக்கு நீங்கள் முதல்ல போட முடியும்? என்ன நியாயம் இருக்குது? அதை தற்காத்துக்க என்ன இருக்குதோ அதை எடுத்து அடிச்சிருக்குது. இப்போ தேடி எது எடுத்து அடிக்க முடியும்? காலில் இருந்து செருப்பு எடுத்து அடிச்சிருக்கு, அதான் அதுக்கு ஆயுதம் அடிச்சிருக்குது. இது எப்படி சட்டப்படி தப்பாகும் சொல்லி இது எப்படி வந்து ஏற்க முடியுதா இருக்குது? இதுக்கு ஜனநாயகத்தில் ஜனநாயகம்னு பேசக்கூடியவர்கள் குரல் எங்கே போயிடுச்சு? இந்த சாதி விஷயம்னு பேசிட்டு வரவங்க அவங்களாம் எங்கே போனாங்க? ஏன் அந்த சிறுமிக்காக நிற்கலை? இவ்வளோ கேள்விகள் இதில் இருக்குது. இது வந்து ஒரு வேளை இந்த பொண் சிறை, இந்த சிறுமி சிறைக்கு போனாங்கன்னா இதை விட பெரிய அவமானம் இந்த அரசுக்கு வேற எதுவுமே இல்லை. ஒரு அயோக்கியனுக்கு அரசு ஊழியர் என்ற பேரில் நீங்கள் துணை போகிறீங்க, இதை ஏற்கவே முடியாது. இது வந்து சட்டப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு மனிதாபிமான அடிப்படையிலும் சரி சட்டப்படியுமே இது தப்பு. ஒரு சிறுமி அல்ல ஒரு பெண் தன்னை தற்காத்துக்க எதை வேணாலும் செய்து செய்யணும், அதுதான் நேதி, அதான் இயற்கை. அப்போ அதை என்ன செய்திருக்கணுமோ அதான் செய்திருக்குது. கொலைலாம் செய்தில்லை, நம்ம செய்ய சொல்லலை. இந்த குறைந்தபட்ச எதிர்ப்பை தெரிவித்து தன்னை தற்காத்துக்கிட்டு இருக்குது, அவ்வளோதான். அது அது வந்து அரசு ஊழியரை எப்படி இப்படிப்பட்ட ஆளை நீ அரசு ஊழியர்னு சொல்லிக்கிறதுக்கு வெக்கமா இல்லை நமக்கு?
இவெல்லாம் அரசு ஊழியரா? வெக்கமாக இருக்காது நமக்கு? சிறைத்துறையில் எவ்வளோ நல்லவங்களும் இருக்கிறாங்க, எவ்வளோ மனிதாபிமானம் கொண்டவங்களாம் இருக்கிறாங்க, எவ்வளோ நல்ல காரியம் செய்தவங்களாம் இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட மிருகங்களை வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு இந்த மிருகங்கள், இப்படியான மிருகங்கள் அரசு ஊழியர்னு நீங்கள் முத்திரை குத்தி வச்சுக்கிட்டு அவருக்கு ஒரு ஆதரவாக வழக்கு போட்டு நீங்கள் செய்கிறீங்கன்னா அந்த அரசு யாருக்கானதுன்னு கேள்வி வருதா இல்லையா? தெரிஞ்சே நீங்கள் திரும்ப திரும்ப மக்களுடைய வெறுப்பை சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கீங்க இந்த அரசு, மாடல் அரசு அப்படின்னு நான் சொல்ல வரேன். தயவுசெய்து வேணால் இதை முதல்ல அந்த வழக்கை ரத்து பண்ணுங்க. மக்களை உங்களை தூக்கி கொண்டாடுவாங்க, கொண்டாடணும். நாமளும் அதை தான் நினைக்கிறோம். நீங்கள் இன்னும் நூறு வருஷம் ஆளணும். இதே மாதிரி நல்லதை செய்துட்டு நீங்கள் ஆண்டுகிட்டு இருங்க. இப்படியான மிருகங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சுக்கிட்டு ஆண்டுகிட்டு இருக்காதீங்கன்னு தான் நம்ம கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.